மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தியுள்ளோம். நேற்றைய தினம் திரு ஸ்டாலின் அவர்கள் தென்காசி மாவட்டத்திற்கு சென்று ஒரு அரசு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது, எடப்பாடி பழனிசாமி விரக்தியின் உச்சத்தில் இருக்கின்றார், தினந்தோறும் ஏதாவது ஒரு பொய்யான அறிக்கையை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதுவும் தினந்தோறும் அவதூறு கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன அவதூறு கருத்து என்று இதுவரை எனக்கு தெரியவில்லை. இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு அந்த குறுவை சாகுபடி அறுவை அறுவடை செய்கின்ற தருணத்தில் மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. இன்றைக்கு அரசு செப்டம்பர் ஒன்னாம் தேதியே நேரடி கொள்முதல்கள் திறக்கப்பட்டு விவசாயிகள் கொண்டு வருகின்ற நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யப்பட்டது என்றும் குறிப்பிட்டார்கள். அப்படி தொடர்ந்து நேரடி கொள்முதல்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் விவசாயிகள் சாலை ஓரமாக நெல்மணியை குவித்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இல்லை. அதே போல திறந்த வெளி திறந்த வெளியில் கொள்முதல் நிலையத்திற்கு எதிராகவே பலாயிரக்கணக்கான மூட்டை நெல்மணிகள் குவித்து வைத்திருந்தார்கள். தொடர் மழையின் காரணமாக அந்த நெல்மணிகள் எல்லாம் நனைந்து முளைத்து விட்டது. அந்த விவசாயிகள் எல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். இதை சட்டமன்றத்திலே ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்று கருதுகின்றேன். அன்றைய தினம் உணவுத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலமாக அண்ணா திமுக சார்பாக கொண்டு வந்தேன். அப்பொழுது சட்டமன்றத்திலே டெல்டா மாவட்டத்தில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட விளைவித்த நெல் மூட்டைகளை முறையாக நேரடி கொள்முதல் நிலையங்களிலே கொள்முதல் செய்யப்படவில்லை. இதனால் விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள் வெளியிலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. நெல் மணிகள் திறந்த வெளியிலே குவியலாக வைத்திருக்கின்றார்கள். மழையின் காரணமாக அந்த நெல்மணிகள் எல்லாம் முளைத்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக திமுக அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில விவசாயிகள் திறந்த வெளியிலே குவித்து வைக்கின்ற நெல்மணிகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அப்பொழுது உணவு அமைச்சர் பதில் சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் தினந்தோறும் ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் மூட்டை கொள்முதல் செய்கின்றோம், விடுமுறையான ஞாயிற்றுக்கிழமையும் கொள்முதல் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற கருத்தை சொன்னார். சாரி, பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி கவன ஈர்ப்பு தீர்மானம் ஏழுல பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி கவன ஈர்ப்பு தீர்மானத்துல சட்டமன்றத்தில் பேசுனது. அப்படி இரண்டாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் விவசாயிகள் கொண்டு வந்த அனைத்து நெல் மூட்டைகளிலும் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கலாம். அதோடு நான் அறிக்கை வாயிலாக வெளியிட்டேன், அதற்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. பிறகுதான் ரெண்டாயிரத்து சாரி இருபத்தி ஒன்னாம் தேதி பத்தாவது மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி நேரடியாக டெல்டா மாவட்டத்திற்கு சென்றேன். அங்கே தஞ்சை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களுக்கு நேரடி கொள்முதலுக்கு சென்று அங்கே பார்வையிட்ட பொழுதுதான் விவசாயிகள் கண்ணீரும் கமலுமாக எங்களுடைய வயலில் விளைவித்த நெல் மணிகளெல்லாம் திறந்த வெளியிலே கொட்டி இன்றைக்கு மழையிலே நனைந்து முளைத்து வீணாகி கொண்டிருக்கின்றது. என் கண் முன்னாடே, எங்க எங்கள் கண் முன்னன் எதிரே, எங்கள் கண் எதிரே இன்றைக்கு நெல் மணிகள்லாம் முளைத்து பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் உள்ளாக இருக்கணும் என்ற கருத்தை சொன்னார்கள். அப்பொழுது நான் அவரிடத்திலே கேட்டேன், எவ்வளவு நாட்களாக நேரடி கொள்முதல் நிலையத்திலே கொள்முதல் செய்யவில்லை என்று கேட்கின்ற பொழுது சுமார் பதினஞ்சு நாட்களாக நேரடி கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படவில்லை. அப்படி கொள்முதல் செய்யப்பட்ட காலகட்டத்திலும் அறுநூறு மூட்டைக்கு மேல் எந்த நேரடி கொள்முதலும் கொள்முதல் செய்யவில்லை என்ற கருத்தை சொன்னார்கள். அதோட சணல் சாக்குகள் இல்லை என்றும், அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இருக்கின்ற அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற நெல் மூட்டைகளை எடுத்து செல்வதற்கு போதுமான லாரிகள் இல்லை, லோட்மேன் இல்லை. இப்படி இருக்கின்ற காரணத்தினாலே தான் விவசாயிகள் கொண்டு வரப்பட்ட நெல் மூட்டைகளை அவர்கள் கொள்முதல் செய்யாத ஒரு அவல நிலை ஏற்பட்டது. அதைத்தான் சுட்டிக்காட்டினேன். இதில் என்ன அவதூறு செய்தி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அதோட துணை முதலமைச்சர் டெல்டா மாவட்டத்துக்கு சென்றார். நான் கூட பரவாயில்ல, டெல்டா மாவட்டத்துக்கு செல்றாரு, விவசாயிகளுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ப்பாரு, விவசாயிகளுடைய கருத்தை கேட்பாரு, நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு செல்வார் என்றெல்லாம் நான் எதிர்பார்த்தேன். ஆனா அங்கெல்லாம் போகல. உடனே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் சரக்கு ரயில்ல அங்க கொடி அடிச்சிட்டு வந்துட்டார். ஏற்கனவே டெல்டா மாவட்டத்துல கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் எல்லாம் சரக்கு ரயில்ல இருபது நாட்களா சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் விவசாயிகளை சந்திக்க அவர்கள் மனமில்லாத காரணத்தினாலே அங்கே நேரடி கொள்முதலுக்கு சென்று விவசாயிகளை சந்தித்தால் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் என்ற அச்சத்திலே நேரடியாக சென்று ஆறுதல் கூறவில்லை. அங்கே திறந்த வெளியிலே அடுக்கி வைக்கப்படுகின்ற மூட்டைகளையும் நெல்மணிகளையும் கொள்முதல் செய்வதற்கு மனமில்லை. இதனால் பெரும் நஷ்டத்துக்கு விவசாயி உள்ளாகிறார். இதையெல்லாம் கவனத்திலே கொள்ளாத ஒரு ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அதோட நேற்றைய தினம் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக நாற்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் இன்றைக்கு கொள்முதல் செய்யப்பட்டதாக ஒரு பச்சை பொய்ய சொல்லியிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு உணவு மானிய கோரிக்கை நடக்கின்ற பொழுது அந்த கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிட்டது. அதை நான் ஊடகத்தின் வாயிலாக இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு கொள்கை விளக்க குறிப்பு அதுல நூத்தி அஞ்சு நூத்தி ஆறாவது பக்கம் முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இருபத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் வருட பக்கம் எண்பது, அந்த உணவு மானிய கோரிக்கையில கொள்கை விவரப்புல பக்கம் எண்பதுல முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை இருபத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் மெட்ரிக் லட்சம் மெட்ரிக் டன் தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொள்கை விளக்க குறிப்பு பக்கம் எண் நூத்தி ஒண்ணுல முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் மெட்ரிக் டன் தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு பக்கம் எண் நூத்தி ஆறுல முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருபத்தி எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் மெட்ரிக் டன் தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. மொத்தமா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி என்றால் எப்படி ஆண்டுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் லட்சம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்ய முடியும்? அத்தனையும் பொய். எல்லாம் விளம்பர மாடல் அரசு என்பது நிரூபணமாகிவிட்டது. ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில உணவுத்துறை மானிய கோரிக்கையின் போது அந்த கொள்கை விளக்க குறிப்பில குறிப்பிட்டது உண்மையா? அந்த உணவு அமைச்சர் தெரிவிக்கப்பட்டது உண்மையா? அல்லது நேற்றைய தினம் தென்காசியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் குறிப்பிட்டது உண்மையா? அதை இந்த முதலமைச்சர் விளக்க வேண்டும். இது புள்ளிவிவரத்தோட அவர்கள் குறிப்பிட்ட அந்த இந்த ஆட்சியில் உணவுத்துறை மானிய கோரிக்கையில் அவர்களது உணவு உணவு அமைச்சர் சட்டமன்றத்தில் கொள்கை விளப்பை கொள்கை விளக்க குறிப்பை தாக்கல் செஞ்சிருக்கார். அதில் இந்த குறிப்பை எடுத்து நான் உங்களிடத்தில் விளக்கி சொல்லிக்கின்றேன். ஆக இப்படி மக்களை ஏமாற்றி விவசாயிகளை ஏமாற்றுகின்ற அரசு தான் விடியா திமுக அரசாங்கம். அதோட இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருச்சியில இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு அவதூறு செய்யணும். உங்க பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் இந்த நேரடி கொள்முதல் நிலையத்துல அடுக்கி வைக்கப்படுகின்ற இந்த அரசு கொள்முதல் செய்யப்பட்டு நேரடி கொள்முதல் நிலையத்தில் முளைத்த அந்த நெல்மணிகள்லாம் காட்டினீங்க, மூட்டைகள் எல்லாம் முளைச்சு போனதெல்லாம் காட்டினீங்க. அதோட திறந்த வெளியில் அடிக்க திறந்த வெளியில் விவசாயிகள் குவித்து வைக்கின்ற நெல்மணிகள்லாம் முளைத்த செய்தியெல்லாம் காட்டினீங்க. அப்படின்னா அந்த செய்தியின் அடிப்படையில் தான் நான் போய் டெல்டா மாவட்டத்தெல்லாம் பார்வையிட்ட விவசாயிகளை சந்திச்சேன், நேரடி கொள்முதல் சொன்னேன். அப்படின்னு இந்த வர செய்தியெல்லாம் பொய்யான செய்தியா? இதெல்லாம் அவதூறான செய்தியா? அப்படித்தானே முதலமைச்சர் என்கிறார். அதோட திருச்சியில இன்றைக்கு இந்த பத்திரிகை தினமலர் பத்திரிகையில வந்திருக்குது. இன்றைய தினம் திருச்சியில கொள்முதல் செய்யும் சாலை தேங்கி கிடக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு நெல் தேங்கி கிடக்குது. விவசாயிகள் விளைவித்த நெல்லை கூட முறையாக கொள்முதல் செய்யப்படியா செய்ய முடியாத திராணியற்ற திறமையற்ற பொம்மை முதலமைச்சர் தான் இப்படிப்பட்ட கருத்து சொல்லிட்டு இருக்கார். எந்த உணவு உற்பத்தி பெருக்குவதிலே இன்றைக்கு விவசாயிகள் மும்முரமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது விளைவித்த அந்த நெல் மணிகளை கூட இந்த அரசு கொள்முதல் செய்வது அவலங்களை தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. அதோட இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலக்காடு உங்களுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே என்கோச்சிலிருந்து உச்ச உயர்நீதிமன்றத்து வரைக்கும் இதெல்லாம் வழக்கு போயிட்டு வந்திருக்குது. இன்னைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அந்த சதுப்பு நிலங்கள்லாம் பாதுகாக்கப்பட்டது. அதற்காக நான்கு அம்மா அரசு போது மத்திய அரசு நிதியுடன் நூத்தி அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு எட்டு கோடி செலவில் தேசிய பருவநிலை மாற்ற தழுவல் நிதி, National Adaptation Fund for Climate Change, அதுக்காக கொடுத்து அதெல்லாம் பாதுகாத்தோம் அதிமுக ஆட்சியில. பள்ளிக்கரணை சுற்றுச்சூழல் மீட்பு திட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது செயல்படுத்த ஒப்புதல் வழங்கி சதுப்பு நிலம் பாதுகாக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலமெல்லாம் அதிமுக ஆட்சியில் பாதுகாத்தோம். ஆனா அந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்குது, வனத்துறைக்கு குறிப்பிட்ட பகுதி இருக்குது. இன்றைக்கு இந்த சதுப்பு நில பகுதியிலிருந்து பள்ளிக்கரணையில் சதுப்பு நில பகுதியிலிருந்து அந்த எல்லையிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் தான் இன்றைக்கு கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இது வந்து தென்னிந்திய பசுமை பசுமை தீர்ப்பு ஆணையத்தினுடைய தீர்ப்பு. அந்த பசுமை தீர்ப்பு ஆணையத்தினுடைய தீர்ப்பின்படி அந்த சதுப்பு நில எல்லை கோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் தான் இந்த கட்டுமான பணியை துவங்க வேண்டும். ஆனா அதுக்கு மாறாக அந்த வனத்துறைக்கு கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இந்த சதுப்பு நில பகுதியிலிருந்து அருகாமையிலேயே இந்த கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதாக செய்தியில் வெளிவந்துள்ளன. இது குறித்து நீதிமன்றத்தில் கூட வழக்கு தொடரப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இதுல பல நூறு கோடி ரூபாய் இன்றைக்கு முறைகேடு நடைபெற்றிருக்கின்றது, கையூட்டு பெற்றிருக்கின்றதாக செய்தியில் வெளிவந்துள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
அப்புறம் இன்னொன்னு, சார் என்றாலே திமுகவுக்கு அலர்ஜி, உங்களுக்கு நல்லா தெரியும். எந்த சாரு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க. எஸ்ஐஆர் என்ற வார்த்தை கேட்டாலே திமுகவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அதிர்வு ஏற்படுகின்றது, அதிர்ச்சி ஏற்படுகின்றது. இதுல என்ன தவறு இருக்குது எனக்கு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா திமுக சார்பாக நீதிமன்றத்துக்கு சென்று இன்றைக்கு ஆர்கே நகர்ல மட்டும் நீதிமன்றத்துக்கு சென்று முப்பத்தி ஓராயிரம் வாக்குகளை நாங்கள் நீக்கியிருக்கோம். பல முறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இறந்தவர்கள் பட்டியல், அதே போல அங்கே குடியில்லாமல் குடியிருப்பில் இல்லாமல் இருக்கின்றவர்கள் பட்டியலெல்லாம் கொடுக்கப்பட்டு முறையாக விசாரிக்கவே இல்லை. நீதிமன்றத்துக்கு சென்றுதான் அந்த நீதிமன்ற தீர்ப்பின்படி முப்பத்தி ஓராயிரம் பேர்களை நீக்கியிருக்கிறோம். அதே போல கரூர்ல இதே போல நீதிமன்றத்தின் மூலமாக பத்தாயிரம் வாக்குகளை நீக்கியிருக்கிறோம். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்களா, அந்த குடிசை மாற்று வாரியத்தில் இருக்கிற வீடுகளை இடிக்கப்பட்டு விட்டது. இங்க யாருமே குடியில்லை, அங்க குடியிருப்பதாக வாக்காட்பட்டியல வாக்கால் இடம்பெற்றிருக்கிறாங்க. அதை நீக்க வேணும்னா அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுத்தா நீக்கல, இது வரைக்கும் நீக்கல, அப்படித்தான் இருக்கு. ஆக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் மாற வேண்டும். தகுதியான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதுல என்ன பிரச்சனை கேட்டு தெரியல. ஏன்னா எல்லா இடத்திலையுமே இன்னைக்கு மாநகராட்சியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இறந்தவர்கள் வாக்குகளை நீக்கப்படவில்லை. இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் கூட நீக்கவர்கள் பட்டியல வந்து இறந்தவர்கள், அதால அங்கிருந்து வசிக்காதவர்கள், அதெல்லாம் நாங்கள் பட்டியலிட்டு கொடுத்துருக்குறோம். சுமார் எட்டாயிரம் பேர் அது இருப்பதாக நாங்கள் நாங்கள் எங்களுடைய பிஎல்ஏ டூ நிர்வாகிகள் கணக்கெடுத்து கொடுத்துருக்குறாங்க. இப்படி எல்லா தொகுதியிலுமே பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் இப்படி இறந்தவர்கள், அங்கே குடியில்லாமல் மாற்று இடத்துக்கு சென்றவர்கள், இப்படி ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்குது. இதையெல்லாம் முறையாக இந்த எஸ்ஐஆர் திட்டத்தின் மூலமாக முறையாக செயல்பட்டா இந்த வா உண்மையான வாக்காளர் பட்டியல் வந்தா உண்மையான தேர்தல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அதை ஆதரிக்கிறோம். இவர் இது ஆளுங்கட்சி, திமுக கட்சி ஆளுங்கட்சி, நாங்க தான் பயப்படணும், அது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா நடைபெற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும். அந்த பயத்தின் காரணமாக இப்பொழுதே தோல்விக்கு என்ன காரணமோ அதை தேடி இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார். திமுக தலைவரும் திமுக கூட்டணி அறிவிச்சிருக்குது. ஆளுங்கட்சி திமுக, இது யார் போய் இதெல்லாம் போய் ஒவ்வொரு வீடு வீடா போய் இந்த வாக்காளர்களை சந்தித்து எது உண்மையான வாக்காளர்கள், எது தவறாக இருக்கின்றது, யார் இறந்தவர்கள் என்ற பட்டியலெல்லாம் கணக்கிடுவது மாநில அரசுக்கு உட்பட்ட அதிகாரிகள் இருக்கிறாங்க. இப்ப தேர்தல் இப்போ தேர்தல் அதிகாரியுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க, மீண்டும் மாநில அரசாங்கத்துக்கு வந்து விடுவாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இந்த மாநில அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இது நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்று நாங்கள் தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்துகிறோம்.